சக்தி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவி ஸ்ரீமதி 600க்கு 589 மதிப்பெண்கள் பெற்று மாவட்ட அளவில் முதலிடம் பெற்று சாதனை. சக்தி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, கனியாமூர், சின்னசேலம், கள்ளக்குறிச்சி. சேர்க்கைக்கு வரவேற்கிறோம்.
அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K TV. Ilayaraja ஹைகோர்ட்டில் போட்ட ஒரு வழக்கு நேற்று வந்து ஹியரிங் வந்தது மக்களே. அதில் அவரை எதிர்த்து போட்டிருந்த இன்னொரு ரெஸ்பாண்டன்ட் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாதத்தை முன் வச்சிருக்காங்க. அந்த வாதத்தை பார்க்கும் பொழுது மிக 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 ஒரு நியாயமான வாதமாக தெரிகிறது. இந்த வழக்கில் Illayaraja வெற்றி பெறுவது அப்படிங்கிறது வாய்ப்புகள் மிக மிக குறைவு மக்களே. இதுலேயும் ஒரு குட்டு வாங்க போறாரு அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. இப்படி என்ன ஒரு வழக்கு போடப்பட்டுச்சு, என்ன வாதத்தை அவங்க தரப்பு முன் வச்சாங்கன்ற தெளிவாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். Illayaraja போட்டிருந்த ஒரு வழக்கு யார் எதிர்த்து போட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ECHOன்னு சொல்லக்கூடிய ECHO Audio company அப்படிங்கிற ஒரு கம்பெனி எதிர்த்து போட்டிருக்காரு. என்ன போட்டிருக்காருனால் இவங்க அதாவது ECHO Audio company அப்படிங்கிறவங்க உங்களுக்கு பதிப்பாளராக இருக்கிறார்கள். எதுக்குன்னா இவர் 4500 பாடல்கள் வந்து இவர் உருவாக்கியிருக்கார் Illayaraja. Illayaraja உருவாக்க 4500 பாடல்களுக்கும் பதிப்பாளர்கள் அவர்கள் தான். பதிப்பு உரிமை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பதிப்பு உரிமை அப்படிங்கிறது இப்போ டிஜிட்டலைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதற்கு Ilayarajaவுக்கு Royalty கேட்டு அவர் வந்து கிளைம் கேட்டு அவர் வந்து ஒரு ஹைகோர்ட்டு ஒரு வழக்கு போட்டிருக்கார். இப்போ இந்த வழக்கு நேற்று judges Mahadevan acting chief justice மற்றும் முகமது ஷஃபீக் அவங்க அமர்வில் வந்தது மக்களே. அதில் ECHOன்னு சொல்லக்கூடிய எக்கோ தரப்பு வாதத்தை முன் வச்சிருக்காங்க. மிக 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 ஒரு நேர்மையான நியாயமான வாதம் சொல்லலாம் மக்களே. சரி, என்ன வாதத்தை முன் வச்சாங்கன்னு ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். அதற்கு பிறகு இது என்ன கண்டென்ட்ன்றதை அவங்க சொல்கிற மக்களே. ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Ilayarajaவுக்கும் எக்கோ நிறுவனத்துக்கும் எந்தவித அக்ரிமெண்ட்டும் கிடையாது. First point. Second point, Ilayaraja அவர் ஒரு படத்துக்கு மியூசிக் போடுறாரு. அந்த படத்து மியூசிக்கை அந்த ப்ரொடியூசர் Ilayaraja கிட்ட பணம் கொடுத்து வாங்கிறார். ஸோ அந்த ப்ரொடியூசருக்கும் Ilayarajaவுக்கும் தான் அக்ரிமெண்ட் போடப்பட்டிருக்கு. ஸோ எக்கோ நிறுவனத்துக்கும் அந்த ப்ரொடியூசருக்கும் தான் அக்ரிமெண்ட் போடப்பட்டிருக்கு. இதில் எந்த விதத்திலையும் Illayaraja சம்மந்தப்படவே இல்லை அப்படிங்கிற செகண்ட் பாயிண்டாக முன் வச்சிருக்காங்க. தேர்ட் பாயிண்ட்டு, இதில் எக்கோ நிறுவனம் டிஜிட்டலைஸ் பண்ணுறாங்க, இல்லை இவங்க கீழே இருக்கக்கூடிய பதிப்பு உரிமையை வந்து டிஜிட்டலைஸ் பண்ணி வேற ஒருத்தவங்க வந்து அவங்க விற்கிறாங்கனாலும் இது முழுக்க முழுக்க அவ எக்கோ நிறுவனத்தை மட்டுமே சார்ந்தது. அதற்கு ஏதாவது Royalty கொடுக்கணும் அப்படின்னால் அதை ப்ரொடியூசருக்கு கொடுக்கலாமே தவிர not to Ilayaraja. ஆனால் அப்படி இருந்தும் 1990 வரைக்கும் நாங்கள் Illayaraja Royalty கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அதை நாங்கள் தெரியாமல் கொடுத்துட்டோம். அதுக்கு பிறகு நாங்கள் கொடுக்கறத ஸ்டாப் பண்ணுறோன்னு சொல்லிட்டு தெளிவுபடுத்தியிருக்காங்க அந்த விஷயத்தை மக்கள். ஆல்மோஸ்ட் 4500 பாடல்கள். சரி, அடுத்த வார்த்தை சொல்லியிருக்கிறாங்க, அதாவது இவர் போட்ட இசையை திரிச்சாலோ இல்லது பாடல் வரிகளை ஏதாவது நாங்கள் மாற்றி அமைச்சிட்டாலோ அதற்கு தார்மீக உரிமை அப்படிங்கிறது அவர் நாடலாம். அது எந்த ஒரு குற்றச்சாட்டும் எந்த மறுப்பும் கிடையாது. எந்த விதத்துலையுமே நான் அவர் இசையை திருச்சும் பண்ணல, ஒன்றும் பண்ணவே இல்லை. இந்த எக்கோ அப்படிங்கிற நிறுவனம் இதுவரையில் கேசட் ரீதியாக போயிட்டு இருந்த அந்த நிறுவனம் இப்போது டிஜிட்டல் இதுக்குள்ளே, அதாவது உங்களுக்கு வெப்சைட்ஸ்குள்ளே அதை கொண்டு வராங்க. அப்போ இதுக்கான டவுன்லோட்ஸ் அதிகமாக இருக்கும். மக்கள் பார்க்க விரும்புகிறவங்க, கேட்க விரும்புகிறவங்க அதை டவுன்லோட் பண்ணி கேட்டுப்பாங்க. இதற்கு அவர் உரிமை கோர்றாரு அப்படிங்கிறத ஏற்றுக்க முடியாது, கொடுக்கவும் நாங்கள் முடியாதுன்னு தெளிவுபடுத்தியிருக்காங்க. அடுத்தது இன்னொரு பாயிண்ட்டை முன் வைக்கிறாங்க அவங்க வக்கீல். என்ன சொல்கிறாங்கன்னா, மஞ்சுமல் பாய்ஸ் படத்துலையும் இதே மாதிரி Ilayarajaவுடைய பாட்டை அவங்க வந்து பாடினதுக்கு என் பாட்டை திருச்சி அவங்க பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு Illayaraja அவர்கள் வந்து ஒரு வழக்கும் போட்டிருக்காருன்னு சொன்ன உடனே இம்மீடியட்டாக ஜட்ஜு சொல்லியிருக்கிறாங்க, இல்லைங்க அதுக்கு தான் வந்து மஞ்சுமல் பாய்ஸுடைய ப்ரொடியூசரும் டேரக்டரும் நாங்கள் எந்த விதத்தையும் Ilayarajaவை நாங்கள் அசிங்கப்படுத்தவோ நாங்கள் கேவலப்படுத்தவோ இல்லை, நாங்கள் கௌரவப்படுத்திருக்கோம் அந்த படத்தில், அவர் பாட்டை நாங்கள் வந்து பாடி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க கேட்டதுக்கு ஆமான்னு சொல்லி இவங்க வந்து அதை அக்செப்ட் பண்ணியிருக்கிறாங்க எக்கோ நிறுவனத்தின் அட்வொகேட்ஸ். அடுத்தது மிக முக்கியமான வார்த்தை ஒன்று சொல்கிறாங்க, அதான் ரொம்ப முக்கியமான வார்த்தையை நம்ம பார்க்குற மக்களே. இதில் Illayaraja அவர்கள் AR Rahman கூட அவர் வந்து கம்பேர் பண்ணி சில வார்த்தைகள் போட்டிருக்காரு. ஆனால் இதில் ஒரு விஷயம் பார்க்கணும், AR Rahman அவர்கள் அவருடைய பதிப்பு உரிமையை எந்த நிறுவனத்துக்கும் விற்கிறது கிடையாது, அவர் தான் வச்சிருக்காரு. ஆனால் Illayaraja அக்ரிமெண்ட் போடும் பொழுதே ப்ரொடியூசர் கிட்ட இதற்கான பதிப்பு உரிமையை வித்துட்டாரு. ஸோ அந்த பதிப்பு உரிமையை எடுத்து எங்களுக்கு வித்துட்டாங்க ப்ரொடியூசர்ஸு டு எக்கோ நிறுவனம். ஸோ இந்த 4500 பாடல்களை நாங்கள் தான் பதிப்புரிமை வைத்திருக்கிறோம். எதை ராயல்ட்டி நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னால் அதனை கொடுக்கக்கூடியது டு ஒன்லி ப்ரொடியூசர் மட்டும்தான். ஏன்னால் ப்ரொடியூசரும் Ilayarajaவும் போட்ட அக்ரிமெண்ட்டின் படி பார்த்தால் அவர் 4500 பாட்டை இசையமைத்ததற்கு எல்லா அதுக்கான பதிப்புரிமை அப்படிங்கிறதை வித்திருக்காரு as per the agreement. So எந்த விதத்துலையுமே Illayaraja இந்த பாடல்களுக்கு உரிமை கோர முடியாது, he Khan claim any ராயல்ட்டின்ற மாதிரி தெளிவுபடுத்திருக்காங்க மக்கள். இது வந்து மிக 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 ஒரு நேர்மையான வாதம் நம்ம சொல்ல முடியும். This case is adjourned to June 19th for Ilayaraja தரப்பு வாதத்தை முன்வைக்கிறதுக்கு. இப்போ அவங்க தரப்பு என்ன வாதத்தை முன்வைக்க போகிறாங்கன்னு நம்ம பார்க்கணும் மக்களே. அதுக்கு முன்னாடி நம்ம சில விஷயம் இங்கே பேச வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, போன முறை இந்த கேஸ் ஹியரிங் வந்தப்போ ஜட்ஜஸ் சொன்னாங்க, when the case was getting into the admission, judges கேட்டாங்க, ஏங்க அப்போ வந்து இசையமைச்ச Illayaraja வந்து ராயல்ட்டி கேட்குறாருன்னா அடுத்தது பாடல் எழுதின பாடலாசிரியர் ராயல்ட்டி கேட்பார், வாசித்தவங்க ராயல்ட்டி கேட்பாங்க, எல்லாருமே ராயல்ட்டி கேட்டு உட்காந்து கொடுத்துட்டு இருக்க முடியுமா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டாங்க ஜட்ஜஸ். மிக நேர்மையான வார்த்தை.
ஒரு பாடல் உருவாவதற்கு இசை மட்டுமே முக்கியம் இல்லை, வரிகளும் முக்கியம். அப்போது லிரிசிஸ்ட்டை வந்து அவங்க Royalty கேட்டால் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் மக்களே, இதில் வந்து நம்ம ரெண்டு ஆஸ்பெக்டை ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஃபஸ்ட்டு AR Rahman அவர்கள் பதிப்பு உரிமையை யாரிடமும் கொடுக்கவில்லை. ஏன் கொடுக்கல? Illayaraja பதிப்புரிமையை எல்லா மொத்தமாக கொடுத்துட்டாரு ப்ரொடியூசர்கிட்ட. ஏன் கொடுத்துருக்காரு? நம்ம அந்த காலத்து படங்கள்லாம் பார்த்தா தெரியும் மக்களே. நம்ம வந்து இந்த சைடில் போகிற பிக்சர் இங்கே பார்த்தா புரியும். இப்படத்தின் பாடல்களை எக்கோ இசைத்தட்டு கமா கேசட்டுகளில் கேட்டு மகிழுங்கள்னு ஒரு வார்த்தை போட்டிருப்பாங்க. இதான் அந்த எக்கோ நிறுவனம். ஒரு யானை படம் போட்டு கீழே ECHOன்னு போட்டிருக்கும். இது அஞ்சலி படத்தெலாம் ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணியிருப்பாங்க இந்த ஒரு இது. அந்த 4500 பாடல்கள் நிரம்பிய அந்தந்த படங்களில் இந்த மாதிரி ஒரு படம் ஆரம்பிக்கிறதுக்கு அப்பவே இந்த ஒரு ஸ்லைடு ஒன்று வந்துடும். இதை ஏன் வந்து போட்டாங்க, ஏன் பதிப்புரிமை அந்த காலத்தில் கொடுக்கப்பட்டுச்சுன்றதை ஃபஸ்ட்டும் பார்க்கணும் மக்களே. அதாவது சினிமா அப்படிங்கிறது ஒரு பக்கம் it is defined as art அப்படின்னு இருந்தாலும், இன்னொரு பக்கம் it is a complete உங்களுக்கு கமர்ஷியல் என்டிட்டின்னு சொல்லணும். ஒரு படம் எடுத்துட்டா அந்த படத்தில் ஏகப்பட்ட உங்களுக்கு பிஸ்னஸ் இருக்கிறது. அந்த மாதிரி பிஸ்னஸில் ஒன் ஆஃப் the business அப்படிங்கிறது அந்த காலத்தில் ஆடியோ பிஸ்னஸ். இப்போ Illayaraja மியூசிக் போடுறாரு அப்படின்னால் அந்த மியூசிக்கை வச்சு இப்போ அந்த காலத்தில் ப்ரொடியூசர்லாம் பார்த்தீங்கன்னா மக்களே ஏவிஎம்ல பூஜை போடுவாங்க. பூஜை போகிறப்ப அவங்ககிட்ட ஒத்த ரூபா இருக்காது. The ground reality. இப்போ உதாரணத்துக்கு let's take for example Rajinikanth எடுத்துக்கலாம். ரஜினிகாந்தை வைத்து ஒரு படத்தை பூஜை போடுறாங்க, ஒரு ப்ரொடியூசர் பூஜை போடுறாருன்னா ஏவிஎம் மாதிரி படங்கள் பண்ணுறாங்கன்னா அவங்ககிட்ட பணம் இருக்கும், பணத்தை வச்சு பண்ணுவாங்க. ரஜினிகாந்தை வைத்து ஒரு கையில் பணமே இல்லாத ப்ரொடியூசரும் படம் பண்ண முடியும். ரஜினிகாந்த் டேட்டு கிடச்சா போதும். எப்படி இது பண்ண முடியும்னு கேட்டிங்கன்னா, ஏவிஎம்ல பட பூஜை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பட பூஜை அப்படிங்கிறதுக்கு ஒரு இன்விடேஷன் மட்டும் அடிப்பாங்க. இன்விடேஷன் அடிக்கிறது அப்படிங்கிறது கிரெடிட்ஸ் வச்சுப்பாங்க. எப்பா ரஜினிகாந்த் பட பூஜை பண்ண போகிறப்பா, நான் வந்து பட பூஜை முடிச்சுட்டு நான் காசு தரேன்ருவாங்க. இன்விடேஷன் அடிக்கிறது ஃப்ரீ. அந்த ஈவெண்ட்டை கண்டக்ட் பண்ணுறதுக்கு மாலை போடுறது எல்லாமே வந்து கிரெடிட்ஸில் இருக்கும். எல்லாமே கிரெடிட்ஸ் தான், நோ பேமெண்ட் அப்போதைக்கு கிரெடிட்ஸு. ரஜினிகாந்துக்கு அக்ரிமெண்ட் மட்டும் போட்டுருவாங்க, அவருக்கும் பணம் தர மாட்டாங்க. ரஜினிகாந்த் இடங்களில் ₹1 மட்டும் வாங்குவாராம் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தை, வெறும் ₹1 1 ரூபா வாங்குவாராம். அப்புறம் அட்வான்ஸ் கொடுத்து அது படத்தை ஆரம்பிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதுவுமே வந்து இப்போ செலவு இருக்க போகிறதில்ல. அடுத்து Illayaraja கிட்டே போயிட்டு ரஜினிகாந்த் வச்சு படம் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு Illayaraja கிட்ட ஃபஸ்ட்டு ஒரே ஒரு பாட்டு ரெக்கார்டிங் நடக்கும். ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இந்த ஏவிஎம்ல பூஜை போகிறது அன்னைக்குன்னு பார்த்தா எல்லா பத்திரிக்காரரும் வருவாங்க, எல்லா ஃபினான்ஷியர்ஸும் வருவாங்க, எல்லா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸும் வருவாங்க ஸ்பாட்டுக்கு பட பூஜைக்கு. அன்னைக்கு பட பூஜை முடிச்சுட்டு அப்படியே ஏவிஎம் ரெக்கார்டிங் ஸ்டுடியோவில் ரெக்கார்ட் பண்ணுவாங்க ஒரு பாட்டை. ஸோ அந்த ரெக்கார்டிங் முடிச்சுட்டு அன்றைக்கி ஈவினிங் வரைக்கும் அந்த ப்ரொடியூசர், அந்த படத்தை ரஜினியை வச்சு படம் பண்ணக்கூடிய ப்ரொடியூசர்கிட்ட பணமே இல்லாம கூட பரவாயில்ல மக்களே, அன்னைக்கு டே மார்னிங் பூஜை முடிச்சுட்டு ஈவினிங் போகிறப்போ அந்த ப்ரொடியூசர்கிட்ட இந்த படத்தை முடித்து ஃபஸ்ட் காப்பி பண்ணுற அளவுக்கு பணம் வந்துடும் கையில். இதான் இதுக்கான பிஸ்னஸ்.
அதனால் எல்லாரும் வந்து கேட்டுருவாங்க, வாங்கிடுவாங்க. ஒரு பக்கம் ப்ரொடியூசர்ஸ், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்து எங்கள் இந்த ஏரியா படத்தை நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு அட்வான்ஸ் கொடுத்துருவாங்க. ஃபினான்ஷியர்ஸ் ரஜினி வச்சு படம் பண்ணுறீங்கன்னு ஃபினான்ஸ் பண்ணுருவாங்க. Audio company, எக்கோ மாதிரி கம்பெனிகள் எத்தனை பாட்டுனே வருது இல்லை. அதான் இங்கே அந்த காலத்தை பார்த்தா தெரியும் மக்களே, 2000 வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு படத்தில் 5 பாட்டு இருக்கணும், 2 3 ஃபைட் இருக்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு இது கிராமம் மாதிரி ஆகி போகிறோம். அந்த படங்களில் ஒரு கிராமர் மாதிரி 5 பாட்டு கண்டிப்பாக வைக்க சொல்லுவாங்க படத்தில். 5 பாட்டு வைங்க, ஒரு சோக பாட்டு வைங்க, ஒரு அம்மா பாட்டு வைங்கம்பாங்க. ஏனால் இது வந்து ஒரு ஆடியோ அப்படிங்கிறது அந்த காலத்தில் ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸாக இருந்தது. எக்கோ மாதிரி நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஆடியோவை ப்ரொடியூசர் கிட்ட இருந்து ஒரு பெரிய பணம் கொடுத்து வாங்குவாங்க. வாங்கி அந்த காலத்தில் டேப் ரெக்கார்டர்ஸ் இருக்கும், கேசட்ஸ் இருக்கும். அந்த கேசட்டில் வந்து அந்த ஆடியோவை வந்து பிரிண்ட் பல லட்சக்கணக்கில் பிரிண்ட் போட்டு விற்பாங்க. அந்த காலத்தில் எப்படி இப்போ மேகசின் பிஸ்னஸ் இருக்கோ அந்த மாதிரி அந்த காலத்தில் ஆடியோ பிஸ்னஸ் பெரிய பிஸ்னஸாக இருந்துச்சு. எல்லா குட்டி குட்டி கடைங்களுக்கும் அந்த ஆடியோ கேசட்ஸ் போய் ரீச் ஆகும். அது ஒரு பெரிய பிஸ்னஸே பார்த்தாங்க. அதனால தான் Illayaraja காலங்களில் அந்த பதிப்பு உரிமை அப்படிங்கிறத ப்ரொடியூசர்ஸ் வாங்கிட்டாங்க. AR Rahman காலங்கள்லாம் வந்ததுக்கப்புறம் once the total system got digitalised ஆனதுக்கு பிறகு ஆடியோவை கேசட்டில் போய் கொடுத்து வாங்குறதுன்றது பெருசாக கிடையாது. சிடி போட்டு வாங்குறதும் பெருசாக கிடையாது. இப்போ எல்லாமே டிஜிட்டல் ஃபார்மேட் தான். இன்றைக்கி ஆடியோ ரிலீஸ் ஆகுதுன்னால் இன்றைக்கி வெப்சைட்டில் போனால் அந்த ஆடியோ டவுன்லோட் பண்ணிக்கலாம், நம்ம எடுத்துக்கலாம். அந்த மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த பாட்டு ட்ராக் அப்படி வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்பொழுதெல்லாம் AR Rahman மாதிரியான மியூசிக் டைரக்டர்ஸ்லாம் ப்ரொடியூசர்களுக்கு பதிப்பு உரிமையை விற்பது கிடையாது. அதனால தான் AR Rahman கம்மியாக வாங்குவார் அவருடைய ஃபீஸ் அப்படிங்கிறது, அவருடைய பேமெண்ட் அப்படிங்கிறது. I think somewhere around 5 crores தான் வாங்குறாருன்னு கேள்விப்பட்ட மக்களே. 5 or 7 crores வாங்குறாருன்னு நினைக்கிறேன் ஒரு படத்துக்கு. பிஜிஎம்க்கெலாம் சேர்த்து சொல்கிறேன். ஏனால் இதனை பதிப்புரிமை அப்படிங்கிறது AR Rahman வச்சுக்கிறார். அந்த பதிப்பு உரிமை தான் அவருக்கு மிகப்பெரிய பணத்தை ஈட்டி கொடுக்கிறது. எப்படி AR Rahman ஒரு பணக்காரர் ஆனார் அப்படின்னு பார்த்தால் எல்லாமே இந்த ரைட்ஸ் தான், பதிப்புரிமை ரைட்ஸ் தான். வெறும் படங்களை மட்டும் பண்ணிக்கிட்டு அதற்கான வருமானத்தை மட்டும் வச்சுட்டு அவர் பெரிய பணக்காரர் ஆயிருக்க முடியாது. ரஜினியும் அதே மாதிரி தான். ரஜினியும் எப்படி இவ்வளோ பெரிய கோடீஸ்வரர் பெருசாகிட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய பல படங்களுக்கு அவர் வந்து ஆரம்பத்தில் சம்பளம் வாங்க மாட்டார். He takes only the distributions. Kamal ஏன் அந்த அளவுக்கு வளர முடியலன்னு பார்த்தீங்கன்னா, அவர் நடிக்கிற படத்துக்கு நடிச்சுட்டு மட்டும் போயிடுவார், டிஸ்ட்ரிபியூஷன் எடுக்க மாட்டார். இவர் தயாரிக்கிற படத்துக்கு தான் எடுத்துகிட்டு இருப்பார் அந்த மாதிரி. பட் ரஜினி அப்படி கிடையாது. அவர் நடிக்கக்கூடிய படத்துக்கு அடுத்தவங்க தயாரிப்பாளர் இருந்தால் கூட டிஸ்ட்ரிபியூஷன் எடுத்துருவார். முக்கியமாக என்எஸ்சி எடுப்பார், ஸ்டேட் இந்த சிட்டி எடுத்துருவார். இந்த மாதிரியான விஷயங்கள் பதிப்புரிமை விஷயங்கள்ல எடுக்கிறப்ப தான் ஒரு நடிகனுக்கும் ஒரு கலைஞனுக்கும் ஒரு பெரிய பணம் கிடைக்கிறது. அதனால தான் AR Rahman வந்து இப்படி பதிப்புரிமை கொடுக்காம இருந்திருக்காருன்ற பார்க்கணும் மக்களே. இன்னும் தெளிவாக புரிய வைக்கணும் பார்த்தோன்னா இன்னொரு செகண்ட் விஷயம் ஒன்று இருக்குது. AR ரஹ்மானுக்கு என்ன வித்தியாசம் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. Let's take for example a film. ஒரு மூவி எடுக்கிறாங்கனால் அந்த மூவியில் நிறைய பிஸ்னஸ் இருக்குன்னு நான் சொன்ன மக்களே. அதில் ஒன் ஆஃப் the business அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரீமேக் ரைட்ஸ், டப்பிங் ரைட்ஸ். இப்போது ஒரு படத்துடைய ஃபர்ஸ்ட் காப்பி இருக்குது. அந்த ஃபர்ஸ்ட் காப்பி தமிழில் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க மக்களே. அந்த ஃபர்ஸ்ட் காப்பியை ஹிந்திலையும் தெலுங்குலையும் கன்னடாலையும் மலையாளத்துலையும் டப்பிங் பண்ணுறாங்க அப்படின்னால் அந்த டப்பிங் ரைட்ஸ் அப்படிங்கிறதை ப்ரொடியூசரை சாரும். ஏன்னால் எந்த விதத்துலையும் அந்த படத்துடைய எந்த ஒரு எசன்ஸையும் குறைக்க மாட்டாங்க. ஜஸ்ட்டு லிப்பு மட்டும் அதே இருக்கும், ஆடியோ மட்டும்தான் மாறப்போகுது, மற்ற எல்லாமே அப்படியே இருக்க போகுது. ஸோ the dubbing rights அப்படிங்கிறது it completely leads to the producer. அதே ஒரு படத்துடைய ரீமேக் ரைட்ஸ்னு சொல்லுவாங்க. ஒரு படத்தோட ரீமேக் ரைட்ஸ் அப்படிங்கிறது கம்ப்ளீட்லி கிவன் டு டைரக்டர். ஏன்னால் ரீமேக் ரைட்ஸ் பண்ணுறப்போ படத்துக்கான பவுண்ட் ஸ்கிரிப்ட் தேவைப்படும். For dubbing that's not needed. இதான் டிஃப்ரென்ஸ் மக்களே. ஸோ இந்த Illayaraja விஷயத்தை அதே மாதிரி தான் உங்களுக்கு. இந்த பாடல்கள் வரிகளை மாற்றுறாரு, இல்லை மியூசிக்கான எசன்ஸை மாற்றுறாங்க அப்படின்னால் then that royalty will come to the Ilayaraja. இவர் போட்டதையே மாற்ற போகிறாங்கன்றப்போ அதுக்கான எசன்ஸே குறையும், அதுக்கான ஃபீல் குறையும், எல்லாமே குறைய போகுது. That is like remake rights. Dubbing rights மாதிரி தான் உங்களுக்கு இந்த பாடல்களோட பதிப்புரிமை அப்படிங்கிறது. அது it is given on to the producer, not to the maker அப்படின்னு சொல்லலாம் மக்களே. இந்த வழக்கில் எனக்கு தெரிஞ்சு Illayaraja ஜெயிப்பது என்பது வாய்ப்புகள் குறைவு தான். இப்போ ஜூன் 19 அன்னைக்கு Illayaraja தரப்பு வாதத்தை முன்வைக்க வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது. என்ன வாதம் முன்வைக்க போகிறாரு நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும் மக்களே. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதையும் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
சக்தி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மாணவி ஸ்ரீமதி 600க்கு 589 மதிப்பெண்கள் பெற்று மாவட்ட அளவில் முதலிடம் பெற்று சாதனை. சக்தி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி, கனியாமூர், சின்னசேலம், கள்ளக்குறிச்சி. சேர்க்கைக்கு வரவேற்கிறோம்.